சொல்லுங்கம்மா, என்ன செய்ய போகிறீங்க?
Parotta வெஜ்ஜு சால்னா வைக்க போகிறேன்.
ம்
அந்த சால்னாவுக்கு வேணுங்கிறத முத சொல்கிறேன்.
ம் பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சிருக்கு.
பிசைஞ்சு வச்சுருக்கு.
ஆ, வெண்ணெய், உப்பு
இந்த பாருங்கள், எல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கு.
ம்
இது அப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து சால்னாவுக்கு மட்டும் காமிக்கிறேன்.
ஓ, சொல்லுங்கள்.
இந்த காய்கறி வந்து ஒரு கப்பு காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கு.
ம் ம்
இது தனி.
ம்
இது வந்து அதுக்கு அரைக்கிறதுக்கு முந்திரி பருப்பு அஞ்சு, தேங்காய், மல்லித்தழை, இது அரைக்க. இதெல்லாம் வந்து வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன்.
ம் இப்போ செய்ய ஆரம்பிக்க போகிறீங்களா?
ஆமாம், இப்போ செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே
சால்னா வச்சு காமிக்கிறேன். சால்னா முடிச்சுட்டு அப்புறம் பரோட்டா.
ஓகே. எவ்வளோ எண்ணெய்?
ஒரு ரெண்டு டீஸ்பூன் போதும் இந்த காய்கறி வதக்குறது.
ம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நாம் அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்குறோம். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கிறோம். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, பிளான்ச் பண்ண காலிஃப்ளவரு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குறோம். அது நல்லா வதங்குறதுக்கு நாம் கொஞ்சம் தண்ணி கூட தெளிச்சுக்கலாம். இல்லைன்னா எண்ணெயிலே நல்லா வேகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ காய்கறி வதங்கணும்.
ம் இப்போ அரைச்ச மசாலா இதில் போடணும். ஆமாம்
இப்போ இந்த மூணையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம் நைஸாக.
ஆமாம் ஆமாம்
இப்போ அரைச்சாச்சு. இதை அரைச்சாச்சு. இது காய் வதங்கினோன்னா ஊற்றணும்.
ஆமாம்.
காய் வதங்கிடுச்சாம்மா?
இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இந்த காய் வெந்துருச்சான்னு பாரு. அதையும் ஊற்று.
காய் வதங்கிருச்சா?
கொஞ்சம் வதங்கிருக்குமா. இந்த மசாலா வேறு வதங்கணும். மசாலில் இந்த மசாலும் சேர்ந்து வதங்கணும்
இருங்க இருங்க. ஓகே. இந்த மசாலும் சேர்ந்து வதங்கணும்.
வதங்கணும். ஆமாம் ஆமாம், இதுலேயே வேகணும்.
காய் வேகணும்.
இந்த உப்பு.
தேவைக்கேற்ப உப்பு.
ஆமாம், அப்புறம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம்.
ஆ, இப்போ காய் நல்லா வேகணும்.
வேகணும்.
பீன்ஸு எல்லாம் நல்லா வேகணும். என்னம்மா?
ஆமாம் ஆமாம்.
காய் வெந்துருச்சாம்மா?
இந்த பார்க்குறேம்மா, வெந்திருக்கும். இன்னுமா வேகாமல் இருக்குது? கலரே மாறிடுச்சு பாருங்க.
காயெல்லாம் வெந்துருச்சுமா?
ஆ, நல்லா வதக்கியாச்சுமா மசால் போட்டு.
ம்.
இப்போ வந்து நம்ம காரப்பொடி.
அந்தா இருக்கு பாருங்க ஸ்பூன். காரப்பொடி ஒரு ஸ்பூன்.
ஆமாம், இந்த ஒரு ஸ்பூன்.
ம்.
மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இதுதான் மணம் வரும். சால்னாவுக்கு மணம் வர்றதே ம- மல்லித்தூள் தான்.
கரம் மசாலா.
இந்த கரம் மசாலா.
அது இது மிளகா பொடி.
ஐயோ, இப்படி தான் காமிக்கிறேன்.
கொஞ்சமாக பார்த்து போடுங்க.
ம், இதான் சரியாக இருக்கும், சரியாக இருக்கும்.
கரம் மசாலா பொடி.
ஆ, மஞ்சத்தூள் ஒரு சிட்டி.
மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. எல்லாம் கொதிக்கணும் சேர்ந்து. என்னம்மா?
ஆமாம் ஆமாம்.
கொதிக்க ஆ தகுந்த தண்ணி ஊற்றிருக்கு இப்போ.
தேவையான தண்ணி ஊற்றணும். இரு. ஆமாம்
இப்போ இது கொதிக்கணும் பழையபடிக்கும்.
ஆமாம், கொதிக்கணும்.
இப்போ
தக்காளி, வெங்காயம்.
ம் எல்லாம் பச்சையாகவே போட்டுறணுமா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வெந்துடும். அதெல்லாம் கொதி வருதுல, கொதிக்கிறதுலையே வெந்துடும்.
சால்னாக்கு தகுந்த தண்ணியை ஊற்றி இப்போ மூடிட்டீங்க, கொதிக்கணும். ஆ மூடிட்டேன். தக்காளியெல்லாம் வெந்துருச்சாம்மா?
எல்லாமே வெந்துருச்சு. என்ன வேகாம.
சால்னா ரெடி ஆயிடுச்சா?
ஆ, இந்த
ம்.
இப்போ சால்னா ரெடி ஆயிடுச்சா?
இப்போ ரெடி ஆயிடுச்சுமா.
ம்.
இந்த கொதிச்ச உடனே இப்போ இறக்கணும்.
ம். இப்போ கொதிச்சிருச்சே.
ஆ, கொதிச்சிருச்சு. இப்போ இப்போ அடை அடுப்பை ஆஃப் பண்ணுறோம்.
ஆஃப் பண்ண. ம்.
தாராளமாக போட்டுக்கலாம்.
நம்மளோட வெஜிடபிள் சால்னா ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
நம்ம இன்னும் பரோட்டாவை போட்டுட்டு பார்க்கலாம். சால்னா ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ பரோட்டா தேய்ச்சாச்சு. நம்ம இப்போ இதில் கல்லில் போட போகிறோம்.
ம். எண்ணெய் ஊற்று.
நம்மளோட பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பரோட்டா தேய்ச்சி காமிக்கிறோம் பாருங்கள்.
இது சுருள் தான் பாரு.
பாட்டி பரோட்டாக்கு தேய்க்கிறாங்க பாருங்கள். இப்படி தான் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கணும். தேய்ச்சாச்சு.
இப்போ எடுத்துரு, எடுத்துரு, போதும். கிட்டே.
ஆமாம், அது மெலிசாக தேய்ச்சிருக்குல்ல.
ம்.
பரோட்டாவும் சால்னாவும் ரெடியாக இருக்குது. அம்மா சொல்லுங்கள்.
பரோட்டா செஞ்சாச்சுமா. ஆமாம், அந்த காய்கறி சால்னா, காய்கறி சால்னா.
காய்கறி சால்னா.
ஆமாம்.
Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.